Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, வீடே மணக்கிற மாதிரி ஒரு மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மட்டன் குழம்புனாலே ரொம்ப பேருக்கு பிடிக்கும். அதுவும் வந்து வீடே மணக்கிற மாதிரி எப்படி செய்ய போகிறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். இதுக்கெல்லாம் ஒன்றும் மசாலாலாம் ஒன்றும் நான் அரைக்க போகிறதில்ல. எளிமையான முறையில், அதே சமயம் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கல்யாண வீட்டுக்கெல்லாம் போனால் மட்டன் குழம்பு ஊற்றுவாங்க, அது நமக்கு வீட்டில் வரவே வராது. அந்த மாதிரி ஒரு மட்டன் குழம்பு தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். எங்கள் ஊரில் எங்கள் கிராம கிராமங்களில் வைக்கக்கூடிய ஒரு மட்டன் குழம்பு, எங்கள் அம்மா வைக்கக்கூடிய ஒரு மட்டன் குழம்பு, அதுதான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து அரை கிலோ வாக்கில் நான் மட்டன் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எலும்போடு எடுத்துக்கோங்க. எல்லாம் ஆட்டுக்கறியாக முடிஞ்சால் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா முத்துன ஆடாக இருந்தால் ஒரு ப பத்து விசில் விட்டுக்கணும். இந்த ஆட்டு இந்த இளம் ஆட்டுக்கறிக்கு அஞ்சு விசில் விட்டால் போதும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கிட்டோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். குழம்பு வந்து நல்லா சுவையாக இருக்கும். சாப்பிடும்போது உங்களுக்கு அது தெரியும். இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம இதுக்கு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். ஒரு அரை சட்டி வர்ற அளவுக்கு என் தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ நான் ஒரு குக்கரில் இந்த எலும்பு கறி எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு ஒரு அரை குக்கர் வர்ற அளவுக்கு நான் தண்ணி வச்சுக்கிறேன். இந்த தண்ணி வந்து ரொம்ப முக்கியம். நம்ம பச்சை தண்ணியெல்லாம் ஊற்றி குழம்பு வைக்கக்கூடாது. இந்த வேக வச்ச தண்ணியை வச்சு தான் நம்ம குழம்பு வைக்கணும். அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாக விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிட்டு நல்லெண்ணெய் கொஞ்சமாக விட்டு வேக வைக்கிறேன். ஏன்னா நல்லெண்ணெய் விட்டோம்னா விசில் வந்து வெளியில் வராது. இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம். அதை வேக போட்டுட்டேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் மட்டன் குழம்புக்கு கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிக்கணும். இது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அந்த கல்பாசி எல்லாமே சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் சேர்த்துருக்கேன், பிரிஞ்சி இலை, பட்டை எல்லாமே சேர்த்துட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறமா பெரு பெருஞ்சீரகம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா நான் வந்து வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு மூணு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் முழுசாக போட்டுக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து மட்டன் குழம்பு வைக்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தில் கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் சேர்க்கணும். நீங்கள் வந்து முதல்லையே சேர்த்துட்டிங்கன்னா அடியில் பிடிச்சிக்கும், அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அந்த வெங்காயத்தோட ராஸ்மெல் அதிலே இருக்கும், போகாது. நம்ம குழம்பு சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டு வேணும்னா ஒவ்வொரு பொருளையும் நல்லா வதக்கணும். அப்போ தான் மட்டன் குழம்பு சுவையாக இருக்கும். இப்போ வந்து கருவேப்பிள்ளையும் பச்சை மிளகாவும் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் ப்ரௌனாக வர்ற அளவுக்கு நீங்கள் வதக்கிக்கோங்க. ரொம்ப ப்ரௌனாக ஆக வேண்டாம், கொஞ்சம் அந்த பிங்க்லேருந்து மாறி கொஞ்சம் வந்தால் போதும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன், நல்லா நம்ம அரை கிலோ சேர்த்துருக்கோம், அதனால் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த பச்சை ஸ்மெல் போகணும். அந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு மூணு பெரிய தக்காளியை நான் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே ஒரு பத்து பத்து நிமிஷம் எடுக்கும். இந்த குழம்புக்கு கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். அந்த அளவுக்கு நீங்கள் சிரத்தை எடுத்து நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ குக்கர்லேருந்து வெந்துருச்சு கறி, ஆட்டுக்கறி வெந்துருச்சு. ரொம்ப குழஞ்சி போகிற அளவுக்கு வேக வச்சிடாதீங்க. அப்போ வந்து குழம்புல கறி இருக்காது, கரைஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் பார்த்து வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வதக்கிட்டு இருக்க வெங்காயம் தக்காளியில் முருங்கைக்காய் கத்திரிக்காய் சேர்க்குறோம். என்னடா முருங்கைக்காய் கத்திரிக்காய் சேர்க்குறீங்க, நான் பல பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். முருங்கைக்காய் கத்திரிக்காய் சேர்த்து செய்கிறது மட்டன் குழம்புல ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கறியோட அந்த வெந்து அந்த டேஸ்ட்டு வந்து முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் எடுத்து சாப்பிட்றப்போ அது ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா போட்டு செய்வாங்க. எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு அந்த கறியெல்லாம் அள்ளி வச்சுட்டு வளர்கிற பிள்ளைங்க சாப்பிடுங்க, வளர்கிற பிள்ளைங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி எங்கள் அண்ணனுங்களுக்கும் எனக்கும் எடுத்து வச்சுட்டு அவங்க அந்த முந்திர முருங்கைக்காவையும் கத்திரிக்காவையும் மட்டும் தொட்டுட்டு சாப்பிடுவாங்க. அது எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் மட்டன் குழம்பு. சேர்த்துக்கோங்க. இதுக்கு இந்த வரி கத்திரிக்காய், அந்த நாட்டு கத்திரிக்காயெல்லாம் கிடச்சிதுன்னா அது போட்டுக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். என்கிட்ட இந்த கத்திரிக்காய் தான் இருந்துச்சு, நான் அதை சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருசாகவே சேர்த்துருக்கேன். இது மாதிரி நல்லா வதக்கிக்கணும். அந்த முருங்கைக்காயும் வந்து கத்திரிக்காயும் நல்லா வதங்கணும். இதுலேயே ஒரு முக்கால்வாசி வெந்துடும். அது வதங்கும் போதே நல்லா அந்த மசாலா தூளெல்லாம் போட்டு தான் நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்க போகிறோம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த கறி தண்ணியெல்லாம் ஊற்றி வேக வைக்கிறப்ப இன்னும் நல்லா வேகும். இப்போ மட்டன் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், முக்கால் டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், முக்கால் டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து இதையும் சேர்த்து அந்த மசாலாவோட நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிய வதக்கிக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ருசியாக இருக்கும் சாப்பிடும்போது. நல்லா இப்போ ஒரு குழிக்கரண்டி தயிர் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தயிர் சேர்க்குறப்ப தயிர் வந்து ரொம்ப புளிச்ச தயிராக இருக்கக்கூடாது. ஃப்ரெஷ்ஷாக மொதல் நாள் ஊற்றின தயிராக இருக்கணும். இல்லைன்னா கடையில் வாங்கிட்டு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி சேர்க்கும்போது அந்த குழம்பு வந்து நல்லா ரிச்சாக இருக்கும். குழம்பு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு தெரியும். இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் போட்டிருக்கீங்கல்ல, இந்த தயிர் சேர்க்குறப்ப அதெல்லாம் அந்த தயிரெல்லாம் அந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய் இழுத்துக்கிட்டு நம்ம மெல்லும் போது அந்த டேஸ்ட் உங்களுக்கு தெரியும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புளிப்பு இதெல்லாம் அதில் சேர்ந்துருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. வதங்கி நல்லா எண்ணெய் பிரிய வந்துருச்சு. இந்த மாதிரி வந்துருச்சு. இந்த இதுக்கப்புறமா தான் நம்ம வந்து மட்டன் சேர்க்கணும். இப்போ வேக வச்ச மட்டனை நம்ம சேர்த்துக்கலாம். மே சேர்த்துட்டு அதை ஒரு கிளறு கிளறி கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். கறி வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். மட்டன் வேக வச்ச தண்ணியை நம்ம சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. பச்சை தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க. அந்த கறி வேக வச்ச தண்ணியிலே தான் அந்த குழம்பு வேகணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லாயிருக்கும். இப்போது ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் விட்டுக்கலாம். தேங்காய் விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ உப்பு எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். அது வந்து இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தான் சேர்த்துருக்கோம். இப்போ மொத்த குழம்புக்கு சேர்த்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுருக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு செக் பண்ணிக்கிறேன். இப்போ உப்பு வந்து பத்தலை, இன்னும் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆட்டுக்கறி குழம்பு ரொம்ப உப்பெல்லாம் இழுக்காது. இப்போ நல்லா விட்டுட்டு நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. நம்ம முருங்கைக்காயெலாம் நல்லா வேகணும். கத்திரிக்காய் வெந்துடும், முருங்கைக்காய் ஓரளவுக்கு வேகணும். அதனால் நல்லா அந்த கறியோடு சேர்த்து இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காயெலாம் வெந்து வந்திருக்கு பாருங்கள். எலும்புலேருந்து கறி வந்து நல்லா கயண்டு வர்ற அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்ப இறக்கிக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இந்த குழம்பு வந்து சாதத்தோட தோசை, இட்லி, பரோட்டா கூட கூட சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் எடுத்து நீங்கள் சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு உங்களுக்கு தெரியும். ரொம்பவே பக்காவான ஒரு மட்டன் குழம்பு நான் அன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த இந்த ஸ்டைலில் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு முதல்ல சொல்லுங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பல பேர் இந்த குழம்பு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இது புதுசாக இருக்கும். தெரியாதவங்களாக இருந்தால் கற்றுக்கிட்டு சமைக்க பழகுங்க. என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், என் சேனலோட வீடியோஸ் எல்லாத்தையுமே முழுசாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.